வெற்று அறிவிப்புகள் மூலம் மக்களை ஏமாற்றுவதையே முழுநேர பணியாக திமுக அரசு செய்து வருகிறது என பாஜக மாநில தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில், ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெற்று அறிவிப்புகள் மூலம் பொதுமக்களை ஏமாற்றுவதையே முழுநேர பணியாக செய்து வருகிறது திமுக அரசு என்றும், அந்த வரிசையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி முதலீட்டில் காலணி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டியிருப்பதாக முதலமைச்சர் பெருமைப்பட்டிருக்கிறார் என்று கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சிப்காட் தொழிற்பூங்காவில் தைவான் நாட்டை சேர்ந்த காலணி நிறுவனம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக அறிவித்த திமுக அரசு, அந்த தொழிற்சாலை கட்டுமானத்துக்காக ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கப்படவில்லை என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளதாக கூறினார். மேலும் துபாய் பயணத்தின் மூலம் ஆறாயிரம் கோடி முதலீடு ஈர்த்துள்ளோம் என்று இரண்டு ஆண்டுகள் கழித்தும் வெறும் அறுபது கோடி முதலீடு கூட வரவில்லை என்பதனால் வீண் நாடகம் நடத்தாமல் ஆக்கப்பூர்வமாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அதில் கேட்டுக்கொண்டுள்ளார்.